This Video Sponsored by Buymote E-Shopping. ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. கிருஷ்ண பரமாத்மாவிடம் இந்த பிரபஞ்சம் எதன் அடிப்படையில் இயங்குகின்றது அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு கிருஷ்ண பரமாத்மா கூறிய பதிலை தான் இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். முதலாவது விதி இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்ப வரும் அப்படிங்கிறது தான் முதலாவது விதி. அதனால் தான் நம்ம கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கர்மா அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல், நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அதுதான் கர்மா அப்படின்னு சொல்கிறது. அதனால தான் நம்ம நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் அப்படிங்கிறது முதலாவது விதியாக இருக்குது. அடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்வில் எதுவும் அதுவாக நடக்காது, நாம் தான் அதை நடத்தி செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மூன்றாவது விதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்வில் சிலவற்றை நாம் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் என்பது நிகழும். அது இன்பமாக இருந்தாலும் சரி துன்பமாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான்காவது விதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் பிறரை குறை கூறுவது இறுதியில் அது நமக்கே வந்து சேரும். அதனால் நாம் யாரையுமே குறை கூறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஐந்தாவது விதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம் வாழ்வில் நிகழும் அனைத்திற்குமே நாம் தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணரணும். மற்றவர்கள் மீது நாம் குறை சொல்வது கூடாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆறாவது விதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம் நடத்தையும் நம் சிந்தனையும் செயலை பிரதிபலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஏழாவது விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் எதிர்காலத்தை நினைத்து வருந்தினால் நம் வருங்காலம் நம்மை விட்டு போய்விடும். அதனால் எப்போவுமே நம்ம நிகழ்காலத்தில் இருக்க கற்றுக்கணும். அதாவது அப்பப்போ அந்தந்த நொடியில் என்ன நடக்குதோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு நடந்தோம் அப்படின்னா நிகழ்காலமும் நன்றாக இருக்கும், வருங்காலமும் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் இதன் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். மனிதனை தவிர எந்த உயிரினத்திற்கும் இறந்த காலம் என்றால் என்ன, வருங்காலம் என்றால் என்ன என்று தெரியாது. அனைத்தும் நிகழ்காலத்திலேயே வாழ்கின்றன. தேவைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையை வாழுங்கள். ஆசைகளுக்கு ஏற்ப கூட வாழலாம். ஆனால் மற்றவர்களோடு ஒப்பிட்டு பேராசைக்கு வாழ்ந்தால், கடன் வாங்கி ஆசைக்கு வாழ்ந்தால் பிராரப்தம் நிறைவேறாது. தேவைகள் ஆசைகள் பிச்சைக்காரனுக்கு கூட பூர்த்தி அடைகிறது. ஆனால் பேராசைகள் பேரரசனுக்கு கூட பூர்த்தி அடைவதில்லை என்பதை நாமளும் புரிந்து கொண்டு இந்த தத்துவத்தின்படி வாழ்ந்தோம் அப்படின்னா சிறப்பானதொரு வாழ்க்கையை வாழ முடியும். நன்றி.
This Video Sponsored by Buymote e-shopping.